ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்காக போயிருக்க ஒரு வீடியோ பற்றி தான் நம்ம இங்கே சொல்ல போகிறோம். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா எடிட் பண்ணி போஸ்ட் போட்டிருக்கலாம். எனக்கும் அதை மாதிரி தான் தெரிஞ்சது அந்த வீடியோ. எனக்கு தெரிஞ்ச பசங்க வந்து நிறைய பேர் அதை எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க அவங்களோட ஃபோட்டோவை வச்சு. ஸோ அதை எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதோட வீடியோட டெம்ப்ளேட்டும் நான் கொடுக்குறேன். எப்படி எடிட் பண்ணுறதும் பார்த்தலாம். ஓகேங்களா, இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தலாம். நான் ஃபஸ்ட் எடுத்தோடனே அவனோட வீடியோ என்னோட ஃப்ரெண்டோட இன்ஸ்டாகிராமில் போய் பார்த்தப்போ அது நல்லா இருந்தது. சரி, நானும் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அவனோட கமெண்ட்டில் யாருனா சொல்லுவாங்கன்னு பார்த்தா அவன்கிட்டையும் கேட்டு பார்த்தேன். அப்புறமா பண்ணி தரேன்னு சொன்னால் அப்படியே விட்டுட்டான். அதுக்கப்புறம் நான் வந்து இது எதில் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா அந்த வீடியோவில் அலைட் மோஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்லேருந்து பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா நான் வந்து அதை யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி என்னென்னோ பண்ணி அதுக்கு ஒரு லிங்க் மாரி கொடுத்தாங்க. ஆனாலும் நான் அது போய் பண்ணி பார்க்கும்போது அது வந்து பே பண்ணி தான் பண்ணுற மாதிரி வந்துச்சு. ஓகேங்களா, அது கீழே ஒரு ஃப்ரீ ட்ரையல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது வந்து நம்ம ஆட் எதனா வரும், ஆடு பார்த்தா நம்ம அந்த வீடியோவை எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே எடிட் பண்ணிட்டேன், என்னோடய ஃபோட்டோ வச்சு எடிட் பண்ணிட்டேன். ஆனால் வெளியில் வர மாட்டேங்குது. ஓகேங்களா, வெளியில் வராமல் ஒரு நாள் ஃபுல்லாக என்ன பண்ணுறதுனே தெரியாமல் உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து எப்படியோ ஒர்க் ஆயிடுச்சு, ஆடு வந்துச்சு. ஆடு பார்த்துட்டு அப்படியே என்னோடய வீடியோ வந்து வெளியே வந்துச்சு. இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஓகே, டைம் வேஸ்ட் பண்ணாமல் உள்ளே போய்க்கலாம். நான் லாஸ்ட்டாக இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து அதை எப்படி இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். லாஸ்ட்டாக அந்த வீடியோவோட லிங்க் எங்கே எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா, சரி வாங்க போகலாம். அலைட் மோஷன் ஆப்பை ப்ளே ஸ்டோரில் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா, இது வந்து நம்ம பேலாம் பண்ண வேணாம், நம்மளுக்கு ரீசார்ஜ் பண்ணதுக்கே காசு தர மாட்டாங்க வீட்டில். இப்போ இந்தமாதிரி ஆட் வரும். ஃபஸ்ட்டு டைம் யூஸ் பண்ண சொல்ல உங்களுக்கு ஆட் வரலன்னா ஒன் டே கழிச்சிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். கன்ஃபார்ம் ஆட் வருது. ஓகேங்களா, ஆட் வந்தால் மட்டும்தான் நம்ம ஃப்ரீயாக யூஸ் பண்ண முடியும். ஏன்னா அந்த ஆடு பார்த்தா நமக்கு ஃப்ரீயாக வரும், இல்லைனா பே பண்ணி பண்ணுற மாதிரி வரும். ஸோ இந்த ஆடை நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் நான் ஆடு வரத்தில் கட் பண்ணிடுவேன். ஓகே, இந்த லாஸ்ட்டில் ஹோமு டுட்டோரியல் ப்ராஜெக்ட் டெம்ப்ளேட்னு இருக்குங்களே, டெம்ப்ளேட்டுக்கு உள்ளே போய்க்கோங்க. டெம்ப்ளேட் உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு அப்லோடு XML file அப்படின்னு ஒரு ஆப்ஷன் மேலே காமிக்குதுல்ல, அந்த ஆப்ஷனை வச்சு தான் நம்ம இந்த வீடியோவை ரெடி பண்ண போகிறோம். அப்லோடுன்னு இருக்குல்ல, அந்த அப்லோடை கொடுங்க. அப்லோட் கொடுத்துட்ட உடனே என்னோடய மெயில் ஐடியில் ஒரு அதை நான் சேவ் பண்ணியிருக்கேன் அந்த லிங்க்கை. அந்த மெயில் ஐடி ஓப்பன் பண்ணிக்கிறேன். My drive போகிறேன். அதில் வந்து ஓகே, இதில் இருக்கும், இதில் இருக்குது. அதை நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா, இந்த வீடியோ ப்ளே பண்ணி பார்க்குறேன் பாருங்கள்.
நள்ளிரவு விடியும்.
ஆத்தி எத்தனை.
இந்த வீடியோ தான் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஓகேங்களா, இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்த்தாக ஒரு ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோவை நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். ஓகேங்களா, அந்த இடத்துல ஒரு வேறு ஃபோட்டோ இருக்கும். அதை எப்படி ரீப்ளேஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃபோட்டோவை பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி வச்சிருக்கணும். ஓகேங்களா, இந்த ஃபோட்டோ தான் நான் வைக்க போகிறேன். ஆனால் பேக்ரவுண்டில் ஒரு வீடு இருக்குது, அதை நான் இப்போ ரிமூவ் பண்ணிட்டு வரேன். ஓகேங்களா, அதை எப்படி ரிமூவ் பண்ணணும்னு பார்த்தலாமா? குரோமுக்கு போங்க. குரோமுக்கு போயிட்டு இங்கே போயிட்டு பேக்ரவுண்ட் ரிமூவர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை சூஸ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டாக வர வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன ஃபோட்டோவை பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி அந்த இதுவில் செட் பண்ண போகிறீங்களோ அந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ண செலக்ட் பண்ணிட்டு வாங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இது ஆட்டோமேட்டிக்காக அதுவே ரிமூவ் ஆகிடும் பேக்ரவுண்டு. அதுக்கப்புறம் டவுன்லோட் கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை டவுன்லோட் கொடுத்துக்கோங்க. ஓகே, டவுன்லோட் பண்ணிக்கலாமா? ஃப்ரீயாக பண்ணிக்கோங்க. ஓகே, ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம். டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த ஆப்புக்குள்ளே போயிடலாம். இந்த ஆப்புக்குள்ளே போயிட்டு டெம்ப்ளேட் உள்ள வந்துக்கோங்க. இந்த டெம்ப்ளேட் உள்ளே போயிட்டு ஃபிஃப்த்தாக ஒரு ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோ வந்து ஒரு பொம்மை ஃபோட்டோ தான் காமிக்கும். அந்த ஃபோட்டோக்கு பதிலாக உங்கள் ஃபோட்டோ கொடுத்துட்டிங்கன்னா இப்போ ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ. ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுன்னு ஒரு பட்டன் மேலே இருக்குல்ல, அதை கொடுக்கணும். நெக்ஸ்ட் பட்டன் கொடுத்துட்டு ஓகே பண்ணிடுங்க. இதுவும் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அலைட் மோஷன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஒரு செட்டிங்ஸ் பக்கத்தில் ஒரு ஏரோ மார்க் காமிக்குதுல, அதை தான் நீங்கள் கொடுக்கணும். உங்களுக்கு ஆட் வந்தால் மட்டும்தான் இது எக்ஸ்போர்ட் ஆகும், இல்லைனா ஆகாது. ஸோ ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது ஆகலை அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணி பாருங்கள், கன்ஃபார்ம் ஆகுது. ஓகேங்களா? இதில் மெம்பர்ஷிப் இருந்தீங்கன்னா பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா கீழே எக்ஸ்போர்ட் ஃபார் ஃப்ரீ அப்படின்னு இருக்குது, வாட்ச் ஆட் டு அன்லாக் அப்படின்னு இருக்குது. அந்த ஆப்ஷன் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி எனக்கு ஆட் வந்துச்சு. ஆட் உங்களுக்கும் வந்துச்சுன்னா ஓகே, எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நம்மளோட வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணால் வெளியே வந்துடும். ஸோ நான் ஆட் மட்டும் க்ராப் பண்ணிட்டேன், கட் பண்ணிகிட்டே போடுவேன். ஓகே, இந்த மாதிரி வரும். நான் ஆடு முடிஞ்ச உடனே இந்த மாதிரி வரும். இங்கே கீழே எக்ஸ்போர்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்தீங்கன்னா உங்களோட வீடியோ வந்து நீங்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு 3-4 ஆடு வரும் இந்த வீடியோ எக்ஸ்போர்ட் பண்ணுற வரைக்கும். ஸோ ஃப்ரீயாக பண்ணணுன்னா ஆடை பார்த்து தான் ஆகணும். இல்லை அப்படின்னா பே பண்ணி தான் இந்த வீடியோவை நம்ம எடுக்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி 100% ஆன உடனே கீழே ஒரு ஆப்ஷன் சேவ்னு ஒரு ஆப்ஷன் வரும். சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களோட கேலரிக்கு வந்துடும். நீங்களும் இன்ஸ்டாகிராமில் இந்த ரீல்ஸை பப்ளிஷ் பண்ணிடலாம். நானும் இன்றைக்கி ஈவினிங் வந்து பப்ளிஷ் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதனால் சரி எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை மேக் பண்ணிட்டு இருக்கேன். இது கொஞ்சம் டைம் ஆகும், நான் அது சீக்கிரமாக ஓட்டிடுறேன். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த லிங்க் எப்படி நம்ம யூஸ் பண்ணி இதில் இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து அந்த லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதை யூஸ் பண்ணி நீங்களும் உங்களோட ஃபோட்டோ வச்சு எடிட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லிட்டு இருப்பேன் எப்படி யூஸ் பண்ணுறது, உங்கள் ஃபோட்டோ எப்படி எடுத்துன்னு வந்து உள்ள வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பார்த்து புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா friends? Okay, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி வீடியோ எடிட் பண்ணணும்னு நினச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? எப்படி கற்றுக்கலாம், எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஓகே, நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோலாம் நிறைய வந்துட்டே இருக்கும். ஓகே, இருங்க, இந்த 100% ஆனவுடனே உங்களுக்கு நான் அந்த லிங்க் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துட்றேன். ஓகே, எக்ஸ்போர்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ப்ளே பண்ணி காமிக்கிறேன்.
அவ்வளோதான். இது நீங்கள் கீழே சேவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, சேவ்னு கொடுத்தா போதும், உங்களோட கேலரியில் சேவ் ஆயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த இதுவை பார்த்துடலாம். ஓகேவா? ஆட் வந்துச்சோ, வெயிட் பண்ணுங்கள், அந்த ஆடு முடிஞ்சிட்டோம். நான் இந்த மாதிரி ஒரு லிங்காக தான் நான் வந்து என்னோடய வீடியோக்கு கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருப்பேன். இதை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஒரு ஆப்ஷன் வரும். உங்களோட இமெயில் இருக்குல்ல, உங்களோட மெயில் ஐடி எல்லாமே காமிக்கும். ஏதாவது ஒரு மெயில் ஐடி கொடுத்து அதை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுங்கள். ஓகேங்களா? எனக்கு ரெக்வஸ்ட் மாதிரி வரும், அதை நான் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி அதை வந்து எடுத்து விட்டுறேன், அந்த ரெக்வஸ்ட்லாம் வராத மாதிரி. ஓகேங்களா? இப்போ ரெக்வஸ்ட் வந்துருச்சு. நான் அதை ஷேர் பண்ணிடுறேன். இந்த மாதிரி தான் ஷேர் பண்ணுவாங்க. ஷேர் பண்ணிட்டோன்னே அந்த ஐடியில் போய் பார்க்குறேன் பாருங்கள். ஓகே, வந்துடுச்சு. இதுதான் அந்த பிடிஎஃப். ஓகேங்களா? இந்த பிடிஎஃபை உங்களோட இதுவில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சேவ் பண்ணி வச்சுட்டு ஆர் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனா அனதர் மெயில் ஐடிக்கு ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. அது எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு இந்த மாதிரி ட்ரைவில் போட்டு வைங்க. ஓகேங்களா? இப்போ நான் எந்த ட்ரைவில் போட்டிருக்கேன் அப்படின்னா இந்த ட்ரைவில் இதில் தான் போட்டிருக்கேன். ரெண்டு வந்திருக்குங்களா? இப்போ இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இதை மாதிரி தான் நம்ம போயிட்டு அதில் டெம்ப்ளேட்டை ஆட் பண்ணணும். இந்த டெம்ப்ளேட்டுன்ற இடத்துல அப்லோடுன்னு இருக்குல்ல, அதை சூஸ் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வரும். எந்த ட்ரைவில் இருக்கோ அந்த ட்ரைவை கொடுத்துட்டு என்ன பேரில் சேவ் பண்ணீங்களோ அந்த இதுவை போயிட்டு செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல இருக்கும். இதை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஒரு டெம்ப்ளேட் வந்துடும். அந்த டெம்ப்ளேட்டில் தான் இது எல்லாமே இருக்கும். அப்படியே நீங்கள் அந்த ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்களா, அதை அப்படியே கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களோட வீடியோ வெளியே அவுட்புட்டாக வந்துடும். Okay friends, thank you for வாட்சிங்.
ஏங்க சத்தியமா நான் உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேங்க. என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் ரொம்ப லவ் பண்றேன் நான். கடைசியில என் கூட துணையா இருங்கப்பா. டிஜே வீட்டு மாத்திரா சாங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க ஐயா.
ஓரங்கார பார்த்து ஒதுங்கணும் பதமா, பின்ன ஓட தண்ணிக்குள்ள முங்கி குளிக்கணும் சுகமா, லாவகமா முதுக தேய்க்கணும் எதமா.
ஏலே மொக்க.
கம்பங்காட்டு மூலையில கள்ளன போல.